மேம், இன்னைக்கான டாபிக் வந்து அறுபடை வீடு. முருகரை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய பதிவுகள்ல நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
மொத்தமாவே இந்த அறுபடை வீட்டின் சிறப்புகள் என்ன, ஒவ்வொரு படை வீட்டுக்கும் உண்டான தனி சிறப்பை மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
ஒரு மெடிடேஷன், எனக்கு அதை கொடு இதை கொடு எதுவுமே கேட்கக்கூடாது. அவங்கள பார்த்துட்டு அமைதியாக கண்களை மூடி தியானம் பண்ணிக்குள்ள நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் நமக்கு சத்ருவா இருக்குது. நமக்கு அடுத்தவங்களாம் சத்ருங்கிறது அப்புறம்தான். நமக்குள்ளேயே நம்ம நிறைய நெகட்டிவிட்டி, அதுவே நமக்கு ஒரு சத்ருவா தான் வேலை செய்யுது. உங்களோட மாற்றம் உங்களுக்கு ஆரம்பமாயிரும். எத்தனையோ பேர் பஸ்ஸில் வரும்போதே எனக்கு இந்த செய்தி வந்துச்சு அந்த செய்தி வந்துச்சு அப்படி வழிபாடு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக எவ்வளோ கல்யாண தடை இருந்தாலும் நீங்கள் திருமணம் நடந்துரும். வேல்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து அறுபடை வீடு. முருகரை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய பதிவுகள்ல நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
மொத்தமாவே இந்த அறுபடை வீட்டின் சிறப்புகள் என்ன, ஒவ்வொரு படை வீட்டுக்கும் உண்டான தனி சிறப்பை மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது வந்து திருச்செந்தூர். எல்லா முருகனும் மலை மேலே தான் இருப்பாங்க. இவர் மட்டும் கடலோரத்தில் இருக்கார். அதுக்கு பல சிறப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன கஷ்டம் இருக்குது, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கை அடுத்தது வாழ்வா சாவான்னு நிற்கிறவங்களுக்கு கூட வாழ்வளித்த ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு வந்து பௌர்ணமியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் இந்த கூட்ட நெரிசலில் போயிட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து வியாழக்கிழமையில போகலாம். குரு பார்க்க கோடி நன்மை. அது வந்து குருஸ்தலம். அப்போ அங்கே வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா நாலு நட்சத்திரம்லாம் பார்க்காதீங்க. இறைவனை பார்க்க எதுக்கு நாலு நட்சத்திரம்? இல்லை எனக்கு அஸ்ட்ராலஜிக்கெலாம் எனக்கு வந்து குருவோட பலம் அதிகமாகணும் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையில போகலாம். அதாவது வெள் புதன்கிழமையிலே நீங்கள் போய் ஸ்டே பண்ணிடணும். ரூம்ல எல்லாம் கிடையாது. அங்கே போய் நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் அந்த மண்டபத்தில் தூங்கணும். அந்த துறவிங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட தூங்கணும். ஜோ லேடிஸாக இருந்தால் ஜுவல்ஸ் எல்லாம் எதுவும் போட்டுக்காதீங்க. சாதாரணமாக காட்டன் சாரீ கட்டிக்கிங்க. ஒன்றும் பயம் இல்லை. அங்கே வந்து அந்த மாதிரி வேறு எதுவும் தப்பான விஷயமெல்லாம் அங்கே நடக்கிறதில்ல. ஜுவல்ஸுக்கு மட்டும் பத்திரம், நகைகளை மட்டும் கவனமாக பார்த்துங்க. நகைகள்லாம் கழட்டி வச்சுட்டு சிம்பிளாக போங்க. காட்டன் சாரீ கட்டிட்டு போங்க. சாதாரணமாக போங்க, ஆடம்பரம் இல்லாத போங்க. மண்டபத்தில் போய் தூங்கணும். யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக ரிசல்ட் கிடச்சிரும். அது போல் போய் தங்குறீங்க. அதிகாலையில் எழுந்து மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்து கடலில் போய் குளிக்கணும். குளிச்சுட்டு மஞ்சள் ட்ரெஸ்ஸு புதுசாக உங்களுக்கோட பொருளாதாரத்தை வந்து எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம மக்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த மாதிரி பழனி, இந்த திருச்செந்தூர், நம்ம வந்து திருப்பதி, இந்த மாதிரி ஒரு முக்கியமான இப்போ நவகிரக ஸ்தலங்கள், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஆலயங்களுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம போடக்கூடியது எல்லாமே புதுசாக இருக்கணும், நியூ ட்ரெஸ்ஸாக இருக்கணும். பழசு நெகட்டிவ் எனர்ஜி உள்ள ட்ரெஸ்ஸு போடக்கூடாது. இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் சிம்பிளாக நம்ம இதுக்கு ஒன்றும் ஐம்பதாயிரத்துக்கு வந்து பட்டு புடவை எடுத்து நான் கட்ட சொல்ல, காட்டனில் போடுங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாம் காட்டன் சாரி காட்டன் வேஷ்டி கட்டிட்டு இது போல் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதில் திருச்செந்தூருக்கு இந்த மாதிரி எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் நீங்கள் கடலில் குளிச்சுட்டு நாளி கிணறுல குளிச்சுட்டு எல்லோ ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நீங்கள் போய் பார்க்க வேண்டியது அங்கே வந்து மூவர் சமாதின்னு இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன்லேருந்து கடல்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு அந்த மூவர் சமாதியில் நல்லா ஒரு மெடிடேஷன், எனக்கு அதை கொடு இதை கொடு எதுவுமே கேட்கக்கூடாது. அவங்கள பார்த்துட்டு அமைதியாக கண்களை மூடி தியானம் பண்ணிவிட்டு பிறகு வந்து க்யூவில், நார்மல் க்யூவில், ஸ்பெஷல் க்யூவில் போகாதீங்க, நில்லுங்க. நீங்கள் அவங்க எவ்வளோ நேரம் நிற்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஆறா கிளென்சிங் ஆகும். போய் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரும் பொழுது ரெண்டாவது பிரகாரத்தில் ச சத்ரு சம்ஹார மூர்த்தின்னு இருக்கார். அவர் சத்ருன்னா என்ன? நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு சத்ருவாக இருக்குது. நமக்குள்ள நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் நமக்கு சத்ருவாக இருக்குது. நமக்கு அடுத்தவங்களாம் சத்ருங்கிறது அப்புறம்தான். நமக்குள்ளேயே நம்ம நிறைய நெகட்டிவிட்டி, அதுவே நமக்கு ஒரு சத்ருவாக தான் வேலை செய்யுது. அப்போ போய் அங்கே போய் பிரார்த்தனை பண்ணிட்டு பிறகு அங்கே பெருமாள் இருக்கார். பெருமாளை போய் பார்த்துட்டு பெருமாள் அந்த பெருமாள் கோவிலில் உள்ள மகாலட்சுமி அற்புதமான சக்தி வாய்ந்த தெய்வம், அந்த தாயாரையும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு பிறகு வெளியில் வந்து ஆஃபீஸு, என்டோமெண்ட் ஆஃபீஸ், அறநிலையத்துறையோட ஆஃபீஸ் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பன்னீர் இல விபூதின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சில ந சமயங்களில் குருக்களே அங்கே உள்ள பிரகாரத்தில் உட்காந்துட்டு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கேட்பாங்க. தாராளமாக கொடுங்க அவங்களுக்குலாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள கோவிலில் உள்ள அவங்க சாரி அந்த கோவிலில் உள்ளவங்க, அந்த கோவில் மட்டும் இல்லை எல்லா கோவிலில் உள்ள குருக்களுக்கும் இதுதான் வருமானம், இதுதான் குடும்பத்தை கவனிக்கிற விஷயம். நீங்கள் உண்டியல்லாம் போடாதீங்க, அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா அவங்களோட கால்களெல்லாம் நான் நிறைய கோவில்களுக்கு போகும்போது கவனிப்பேன், வெரிகோஸ் வெயின் இருக்கு. ஏன்னா அவங்க நின்றுட்டே இருக்காங்க, எத்தனை முறை வராங்க, எத்தனை முறை போகிறாங்க. நம்மளால் ஒரு நாளைக்கு அது மாதிரி செய்ய முடியுங்களா? அதனால வந்து உண்டியல்லாம் நிறைய காசு இருக்குது. கவர்மெண்ட்டில் கோவிலில் நிர்வாகம் பண்ணுறதுக்கு நிறைய பைசா இருக்குது. நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் உண்டியல் போடுறதை தவிர்த்துட்டு அங்கே உள்ள குருக்களுக்கு வேற சிவா, அதாவது பெருமாள் கோவிலாக இருந்தால் பட்டருங்களுக்கு பைசா கொடுங்க, மனசார கொடுங்க, மகிழ்ச்சியாக கொடுங்க. ஏன்னா அவங்களாம் நமக்கு குரு.
அவங்களாம் நமக்காக இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறவங்க. அப்போ அவங்கள நம்ம குருஸ்தானத்தில் வச்சு அவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க வருடம் ஒரு முறை உங்கள் ஊரில் உள்ள கோவில்களில் உள்ள குருக்களுக்கெல்லாம் வேஷ்டி துண்டெல்லாம் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு. இது போல் ஃபாலோ பண்ணுங்கள். திருச்செந்தூரில் அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிவிட்டு கடற் கடற்கரையில் உட்காந்து உங்களோட மெடிடேஷனை பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டியதை கேட்டுட்டு அந்த உள்ள இயற்கை காட்சிகளையெல்லாம் நீங்கள் வந்து ரசிச்சுட்டு வாங்க. வரும்போதே உங்களோட மாற்றம் உங்களுக்கு ஆரம்பமாயிரும். எத்தனையோ பேர் பஸ்ஸில் வரும்போதே எனக்கு இந்த செய்தி வந்துச்சு அந்த செய்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் திருச்செந்தூர் தான் முதலிடம். சூப்பராக அந்த இடத்துல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். போயிட்டு வாங்க எல்லாரும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய முருகனோட ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் மதுரை மாவட்டத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது தெய்வானையை மன மணந்த இடம்தான் வந்து நமக்கு வந்து திருப்பரங்குன்றம். இச்சா சக்தி கிரியா சக்தின்னு சொல்லிட்டு வள்ளி தெய்வானை நம்ம சொல்லுவோம். அதனால திருப்பரங்குன்றம் முருகன் படம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடையை நீக்கக்கூடியது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் ஃபோட்டோ வீட்டில் கூட நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகன் ஃபோட்டோ வச்சு திருமண தடைக்கு வேல்மாறல் படிக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் படித்து ஒவ்வொரு நாளும் பால் வந்து கல்கண்டு போட்டு ஏலக்காய் போட்டு நிவேதனம் பண்ணி முருகனுக்கு வழிபாடு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக எவ்வளோ கல்யாண தடை இருந்தாலும் நீங்கள் திருமணம் நடந்துடும். வேல்மாறல் ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கட்டும். திருப்பரங்குன்றம் முருகனை எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசனம் பண்ணிடுங்க. எப்போவுமே அறுபடை வீடு தரு நம்ம போய் பார்த்துட்டு ஒன்று போல் பார்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு தரும் நற்பவி. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய முருகனோட ஸ்தலம் நம்ம பழனி. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. அதாவது பழனி வந்து மன அமைதி, ஞானம், ஞான தண்டாயுதபாணி இந்த மாதிரி நிறைய சொன்னால் கூட பணம் வேணும்னா பழனிக்கு போங்க. ஏன்னா அங்கே எல்லாரும் கட்டியிருக்கிற ஆடையோட கலர் பச்சை. மேலே இருக்க முருகன் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாயோட அம்சம். கீழே இருக்கார் பால தண்டாயுதபாணி, மகாலட்சுமியே வந்து வழிபட்ட முருகன் அவர். ரொம்ப ஸ்பெஷல். எப்படின்னா அங்கே முருகன் அந்த பாலத திருவாவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி, அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் வச்சுருப்பாங்க. காமதேனு, மகாலட்சுமி எல்லாம் வரிசையாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு, அதாவது நீங்கள் பழனிக்கு எப்பவும் போகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் பழனி முருகன் தரிசனம் அல்லது கிருத்திகை ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சஷ்டி இதில் எல்லாமே போகலாம். கிருத்திகை ரொம்ப ஃபேமஸ்ஸு பழனிக்கு. அது போலவே செவ்வாய். நீங்கள் வந்து முதல் நாள் திங்கட்கிழமை மாலை நேரத்திலே நீங்கள் பழனி ரீச் ஆயிடணும். போயிட்டு நீங்கள் வந்து மாலை நேரத்திலே பாலதண்டாயுதபாணி திருவாவினன்குடி முருகனை குழந்தை வேலாயுத சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்துருங்க. மறுநாள் காலையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஐந்து மணிக்கு யானை பாதையில் நடந்து போங்க. நடந்து போய் முருகனை காலையில் வந்து ஆண்டி கோலத்தில் பாருங்கள். ஆண்டி கோலத்தை பார்த்தால் நீங்கள் அரசனாவீர்கள். அப்போ ஆண்டி கோல முருகனை நிச்சயமாக பார்க்கணும். அதன் பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ். அன்னைக்கெல்லாம் மற்ற வேலைகள்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க, மேலே வேறு கோவில்களுக்கெல்லாம் போகாதீங்க. அந்த ஒரு நாள் முருகனுக்கு அந்த மலை மேலே இருந்து உங்களோட ஆறாவை கிளென்சிங் பண்ணிக்கங்க. இருந்துட்டு அந்த மதியமாக அதன் பிறகு பார்த்திங்கன்னா போகர் தரிசனம் பண்ணிவிட்டு மலை மேலே இருங்க. இருந்துட்டு மதியம் அலங்காரம் ஒன்று இருக்கும். அதன் பிறகு மாலை நேரத்தில் உங்களுக்கு வந்து ராஜ அலங்காரம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு தங்கத்தேரெல்லாம் பார்த்துட்டு வாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம். பழனியில் அன்னதானம் சாப்பிட்டிங்கன்னா உங்களோட கர்மா பேலன்ஸ் ஆகும். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு ஆயிரம் ரூபா பணம் கட்டிட்டு ஆயிரம் பத்தாயிரம் உங்கள் ச சக்திக்கு தகுந்த மாதிரி பழனி அன்னதானத்துக்கு பணம் கட்டுங்க, சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். அன்னதானம் சாப்பிடுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் ஈகோவெல்லாம் தூக்கி போட்டுட்டு பழனியில் அன்னதானம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்து வெல்த்து எல்லாமே சூப்பராக இருக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு தவம் இருக்கீங்களா அந்த வாய்ப்பு உடனே கிடைக்கும். இதெல்லாம் பழனியில் ஒரு நாள் முழுக்க நீங்கள் இருக்கணும், அன்னதானம் சாப்பிடணும், ஆண்டியவையும் ராஜ அலங்காரத்தையும் பார்க்கணும், தங்கத்தேர் இழுக்கிறத பார்க்கணும். சூப்பரான ஒரு வைப்ரேஷனோட பிறகு நீங்கள் மலையை விட்டு இறங்குவாங்க. அடுத்த நாள் புதன்கிழமை உங்கள் ஊருக்கு போங்க. செவ்வாய்க்கிழமை முழுசும் பழனி ஆண்டவனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா நற்பவி. சுவாமி மலை அடுத்ததா அப்பாவுக்கே புத்தி சொன்ன குமரனோட ஸ்தலம் இது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து இங்கே போய் நம்ம வந்து சுவாமி மலையில் தரிசனம் பண்ணும் பொழுது ரொம்ப நாள் குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு கூட இது பிரார்த்தனை பண்ணும்போது அங்கே வந்து குழந்தை கிடச்சிரும். குழந்தைக்கு உண்டான ஸ்தலம், குழந்தை நமக்கு வேணும், ரொம்ப நாள் ஆச்சு குழந்தை கிடைக்கல, ஆண் வாரிசு வேணும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் சுவாமி மலையில் போய் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். அது போலவே அங்கே போய் குடும்ப வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீர்றதுக்கும் எல்லா விதத்துலேயும் முன்னேற்றத்துக்கு நம்ம வர்றதுக்கும் சுவாமி மலையில் சுவாமிநாத சுவாமியை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறது ரொம்ப சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக எல்லாருமே சுவாமி மலையெல்லாம் ஒரு அழகான ஸ்தலம், போயிட்டு வாங்க. எல்லா கோவில்களுக்கு போயிட்டு இதை வந்து ஒரு சும்மா போயிட்டு அட்டண்டன்ஸ் போட்டு வராமல் சுவாமி மலையெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்கவங்க அங்கே போய் உள்ள ரீசார்ட்லலாம் தங்குங்க. அந்த எனர்ஜி, அந்த இடத்தோட வைப்ரேஷனை வாங்குங்க, சூப்பராக இருக்கும். நற்பவி. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய முருகனோட ஸ்தலம் திருத்தணி. திருத்தணி அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், நிறைய கல்யாணங்கள் ஆகும். திருத்தணியில் வந்து வேல்மாறல் படித்து திருமணம் பண்ணிக்கிறவங்க திருத்தணி தான் செலக்ட் பண்ணுவாங்க. சென்னையில் வந்து அதுவும் சென்னையில் உள்ள மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக விரும்பி செல்லக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா திருத்தணி முருகன். அது போலவே நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடியதும் திருத்தணி முருகன்.
யாருக்கெல்லாம் நம்பர் ஒன்னாக இருக்கணும், நான் அரசியலில் நம்பர் ஒன்னாக வரணும், என்னோட தொழிலில் நான் நம்பர் ஒன்னாக வரணும், என்னோட வேலையில் நான் நம்பர் ஒன்னாக வரணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, அதாவது ஆளுமையோட முதலிடத்துல இருக்கணும் நீங்கள் அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகன். திருத்தணி போயிட்டு வாங்க, சூப்பராக ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். நற்பவி, நன்றி. இப்போ அடுத்ததாக பார்க்கக்கூடிய முருகனோட ஸ்தலம் பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை, பழம் அப்படின்னாலே அங்கே என்ன, சுக்கிரனோட அம்சம். யாருக்கெல்லாம் பணம் வேணும், யாருக்கெல்லாம் கடன் அடையணும், அவங்கெல்லாம் பழமுதிர்ச்சோலைக்கு போயிட்டு வாங்க. பழமுதிர்ச்சோலைக்கு போகிறதுக்கு, முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்கு மேலே ஒரு அருவி இருக்குது. அந்த அருவியில் போய் குளிச்சுட்டு பிறகு வந்து பழமுதிர்ச்சோலை முருகனை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல செல்வ வளம் பெருகும். நற்பவி, நன்றி.
ரொம்ப சிறப்பு மேம். அறுபடை முருகரோட அந்த ஸ்தலங்களை பத்தி மக்களுக்காக ரொம்ப அருமையா சொன்னீங்க. நன்றி.
நற்பவிமா, நன்றிம்மா.